வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் அருகே மாபுஸ்கான்பேட்டை காலனி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வருட பள்ளி ஆண்டு விழா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கல்வி மாவட்டத்திற்குட்பட்ட சோழவரம் ஒன்றியத்தில் உள்ள மாபுஸ்கான்பேட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வருட பள்ளி ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ். ஷகிலா பானு தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் துவங்கிய இவ்விழாவில் சோழவரம் வட்டார கல்வி அலுவலர் முத்துலட்சுமி கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினார். விழாவில் அவர் பேசும்பொழுது, இப்பள்ளியில் மாணவர்களின் கல்வித்தரம் மிகவும் உயர்ந்துள்ளது எனவும், தலைமை ஆசிரியரின் கடின முயற்சிகள் அனைத்தும் பாராட்டுக்குரிய வகையில் உள்ளது என்றும், பள்ளிக்கு அடுத்த கல்வியாண்டு முதல் ஸ்மார்ட் கிளாஸ் மூலம் கற்றல் கற்பித்தல் நடைபெறும் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களையும் எடுத்து கூறி ஊர் பொதுமக்கள் நமது கிராமத்தின் அனைத்து குழந்தைகளையும் இப்பள்ளியில் சேர்த்து பயனடைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியர் ஷகிலா பானு கூறுகையில், தனது முயற்சியாலும் அதிகாரிகளின் முழு ஆதரவினாலும் இப்பள்ளிக்கு புதிய பள்ளி கட்டிடம் மற்றும் புதிய மாணவியர் கழிவறை கட்டிடம் பெறப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது என்றும், கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற கலை திருவிழாவில் 13 பள்ளிகள் பங்கேற்ற ஞாயிறு CRC லெவலில் நடைபெற்ற போட்டிகளில் தனது பள்ளி மாணவர்கள் 5 பேர் முதலிடம் பிடித்தனர் என்றும், 75 பள்ளிகள் பங்கு பெற்ற சோழவரம் பிளாக் லெவலில் நடைபெற்ற போட்டிகளில் தனது பள்ளி மாணவர்கள் 4 பேர் 4 போட்டிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்ததையும் மிகுந்த பெருமையுடன் கூறினார். மேலும் தனியார் பள்ளிகள் போல ஸ்டேஜ், நாற்காலி, பேனர், குடிநீர் வசதி ஆகிய அனைத்தும் செய்யப்பட்டு அனைவரின் பாராட்டுதலையும் தலைமையாசிரியர் ஷகிலா பானு பெற்றார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேநீர், பிஸ்கெட், குழந்தைகளுக்கு லட்டு, முறுக்கு போன்றவைகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மருத்துவர், பொறியாளர், நீதிபதி, காவலர், செவிலியர், விமானி போன்று பல்வேறு மாறு வேடங்களிலும் ஆங்கில உரையாடல்கள், நடனங்கள், நாடகங்கள், பாடல்கள் வாயிலாக மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவில் வழக்கறிஞர் தவமணி கலந்து கொண்டு சிறப்பித்து மாணவர்களுக்கு நோட், பேனா, புத்தகம் போன்றவற்றை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் சார்பில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் உதவி ஆசிரியர் நன்றி கூறினார்.